வணக்கம், இது உங்கள் PV Astro. லைஃப்பில் இந்த திருமணம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த ஜாதகத்தில் மெயினாக பார்க்கக்கூடிய ஸ்தானம் எது அப்படின்னா இந்த ஏழாம் பாகம் தான். ஏன்னா ஏழ ஜாதக ரீதியாக உங்கள் லக்கணத்துக்கு ஏழாம் வீடு, ஏழாம் அதிபதி, ஏழாம் பாகம் தான் திருமணத்தை குறிப்பது. அதாவது உங்களோட வாழ்க்கை துணையை குறிப்பது. அதுதான் கலஸ்தர ஸ்தானம்னு பெயர். உங்களோட வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடம் அது ஏழாம் இடம் தான். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஏன்னா ஏழாம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம், வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய ஸ்தானம். உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமையும், அது எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும், அது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்கிறது எல்லாமே ஏழாம் இடத்தை வச்சு தான். இப்படி இந்த ஏழாம் இடத்துல பொதுவாகவே ஒரு அசுப கிரகம் அமரப்பெற்றிருந்தால் இவனுக்கு வந்து திருமணம் வந்து லே சீக்கிரம் நடக்காது, காலதாமதமாகும், உடனே திருமணம் நடக்காது, நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு விதி உண்டு. அதாவது சனி பகவானோ இல்லை ராகு பகவானோ கேது பகவானோ இந்த மாதிரி ஏழாம் இடத்தில் சம்மந்தப்பட்டு இருந்தால் இது வந்து அந்த அளவு சிறப்பு இல்லை, உடனே திருமணம் நடக்காது, சீக்கிரம் திருமணம் நடைபெறாது, லேட் ஆகும், காலதாமதமாகும் அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு விதி. சரி, அப்படி அந்த ஏழாம் இடத்துல சுபகிரகங்கள் நின்றால் என்ன நடக்கும்? சுபகிரகம் மெயினாக நம்ம எல்லாரும் சொல்றது குரு தான். அப்போ ஏழாம் இடத்துல குரு நின்றால் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும்? நல்ல நற்பலனை கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னா ஏழாம் இடத்தில் குரு அமர்வது எல்லா லக்கண எல்லா லக்கணத்தாருக்கும் சிறப்பா அப்படின்னா நிச்சயமா கிடையாதுங்க. அதுவும் தனித்த குரு அமர் ஏழாம் இடத்தில் தனித்த குரு அமர்வது சிறப்பில்லாத ஒரு விஷயம் தான். எழுபது சதவீதம் சிறப்பே கிடையாது. அதுவும் சில லக்கணக்காரர்கள் ஏழுல குரு நிற்பது நிச்சயமா திருமண வாழ்க்கையை பாதித்தே தீரும், அந்த திருமண முறிவை கொடுத்தே தீரும். சில லக்கணக்காரர்கள், எல்லாருக்குமே சொல்ல வரல, சில லக்கணக்காரர்கள் ஏழில் குரு அமர்ந்தால் சிறப்பினை கொடுக்காது. நம்ம நினைப்போம் சுபகிரகம் அமர்ந்துருச்சு யோகமாக இருக்கும், அந்த ஏழாம் இடத்துல ஆட்சியோ உச்சமாக இருந்தால் சிறப்புன்னு நினைப்போம். நிச்சயமாக அப்படி கிடையவே கிடையாது. பொதுவாக ஏழில் குரு நிற்பது அப்படின்றது என்னையை பொறுத்த வரைக்குமே சிறப்பு இல்லை. அது குறிப்பிட்ட சில லக்கணத்துக்கு சுத்தமாகவே நல்லா இருக்காது. அந்த குறிப்பிட்ட லக்கணம் எது எது அப்படின்னா இந்த உபய லக்கணம் சொல்லுவோம். உபய லக்கணம்னா கார்னர் லக்கணம், மிதுனம், கன்னி, தனுசு மற்றும் மீனம், இதெல்லாம் வந்து உபய லக்கணம். இந்த லக்கணத்துக்கு ஏழில் தனித்த குரு அமர்ந்தால், இந்த பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தனித்து அமர்ந்தால், வேறு ஏதேனும் கிரக சேர்க்கை இருந்தால் அது வேற. தனித்த குரு இந்த நாலு லக்கணக்காரர்கள் அமர்ந்தால் மேக்சிமம் சிறப்பளிப்பதே இல்லை, ஒன்று. அதே மாதிரி மேச லக்கணக்காரருக்கு தனித்த குரு லக்கணத்துக்கு ஏழில் அமர்வதும் சிறப்பு கிடையாது. நம்ம நினைப்போம் பாக்கியாதிபதி ஏழில் நிற்கிறாரு, நிச்சயமாக அப்படி கிடையாதுங்க. விரையாதிபதியும் ஏழில் தான் அந்த நிற்பார். ஸோ பிரச்சனையாக தான் கொடுக்கும். அதே மாதிரி இந்த மகர லக்கணக்காரருக்கு மகர லக்கணக்காரருக்கு ஏழில் குரு நிற்பது உச்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது உண்மைதான், உச்சம் தான். கடகமனையில் குரு இருந்தால் அது உச்சம் தான். ஸோ அப்போ மகர லக்கணம் ஏழில் குரு உச்சமாக இருக்கும், நல்ல வாழ்க்கை துணை அமையும், நல்லா சூப்பராக இருப்பாங்க, அப்படி இருப்பான்னு நினைப்போம். நிச்சயமாக அப்படிலாம் இருக்காது.
ஏன் இருக்காதுன்னா, மகர லக்னத்துக்கு திருதிய விரையாதிபதி, விரையாதிபதி ஏழில் உச்சம் பெற்று உச்சம் பெற்று நிற்கிறார். இது சிறப்பே கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு மகர லக்னத்துக்கு ஏழில் குரு உச்சம் பெற்று பதினொன்னில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சந்திரன் இந்த சந்திரன் தான் ஏழு கூடிய அதிபதியாக வருவார். இந்த சந்திரன் ஏதேனும் மைனஸாக மைனஸ் பாயிண்ட்ல இருந்துட்டார், ஒன்று சனியோட கூடப்பட்டோ இல்லை நாலு ஏழு பத்தில் அமரம் பெற்றிருந்தாலோ தனித்து அமர்ந்திருந்தாலோ நிச்சயமாக சந்திரன் வந்து வலிமை இழந்திருக்காருன்னு தான் அர்த்தம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மகர லக்னம் ஏழில் தனித்த குரு அமர்ந்து பதினொன்னில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், டெஃபினட்டாக ரெண்டு கல்யாணம் தான். அதாவது ஃபர்ஸ்ட் லைஃப் பிரேக்கப் ஆகி ரெண்டாவது லைஃப் வச்சு வந்தே தீரும். இதெல்லாம் பார்த்தோன்னே சொல்லிடலாம். இதுக்கு நடைமுறை தசாபுத்தி என்னன்னு கூட நீங்கள் பார்க்க வேணாம். என்ன காரணம் அப்படின்னு ஏன் தசாபுத்தி கூட நான் பார்க்க வேணாம்னு சொல்றதுக்கான இந்த இந்த லக்கணத்துக்கு ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஏழில் விரையாதிபதி ஏழில் உச்சம் பெற்று வலிமை பெற்று பதினொன்று கூடியது பதினொன்னில் ஆட்சி பெற்று, பதினொன்று தான் இளையத்தாரம், அது பதினொன்னில் ஆட்சி பெற்று பதினொன்று கூடிய பதினோராம் இடத்தையும் அந்த குரு பார்வை செய்கிறார். இன்னொன்று ஏழு கூடியது சந்திரன் நாலு ஏழு பத்தில் நின்ட்டானே அது கேந்திர ஆதிபத்திய தோஷம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது டெஃபினட்டாக வந்து ரெண்டு மேரேஜ் அந்த முதல் தரம் பிரிவினை கொடுக்கணுன்ற அமைப்பு இந்த இடத்துல வந்துடும். இதான் காரணம். ஸோ நம்ம மொட்டையாக நினைப்போம், குரு நிற்கிறாரு, ஆ உச்சம் பெற்று நிற்கிறாரு, சூப்பராக இருக்கும், இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். நிச்சயமாக இருக்காது. நிச்சயமாக பிரிவினை பிரச்சனையெல்லாம் வந்து நிற்குமே. ஸோ ஒரு ஏழாம் இடத்துல என்ன கிரகம் நிற்குதுன்றது தான் விஷயமே. அதாவது உங்கள் லக்கணத்தில் எந்த ஸ்தானபலமாக வருதுன்னு பாருங்க. மொட்டையா அது சுபகிரகமா, ஆ சுபகிரகம் நின்னா நல்லது, அசுபகிரகம் நின்னா கெட்டது அப்படின்னு எடுக்க வேணாம். உங்கள் லக்கணத்தை அவர் யாராக வரணும். மகர லக்கணத்துக்கு ஏழில் குரு இருப்பது உச்சம் பெற்றது, மேலோட்டமாக லக்கணத்தை பார்ப்பது சிறப்பு தான். அந்த லக்கணக்காரர் சிறப்பு. ஆனால் திருமண வாழ்க்கைன்றது பிரச்சனையில தான் வந்து நின்றும். சரிங்களா? சரி, இதை எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சு பார்ப்போம். இது என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட தான், அவரோட பர்மிஷன் கேட்டு தான் போடுறோமே. ஸோ ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் வருது பாருங்க. அவர் பிறந்திருப்பது, இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம், கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன், ஆறாம் இடத்தில் கேது, ஏழாம் இடத்தில் குரு, எட்டாம் இடத்தில் சனி, ஒன் பத்தாம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாய், பதினோராம் இடத்தில் சூரியன், பன்னெண்டாம் இடத்தில் புதன் ராகு. அட் பிரசன்ட் ஒரு நடைமுறை ராகு திசையில் புதன் புத்தி ஓடுது. சென்னையில் பிறந்த ஆண் மகன். சரி, இது என்கிட்ட கன்சல்ட் பண்ண பண்ணது யார் அப்படின்னா இவங்களோட பேரண்ட்ஸ் தான், இவரோட பெற்றோர் தான் என்கிட்ட கன்சல்ட் பண்ணாங்களே. என்ன காரணம் அப்படின்னா, இவருக்கு ஆக்சுவலி இது அவங்களே எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இது இவரோட பையன், இவருக்கு திருமணமாகி பிரிவினையாகி டிவோர்ஸ் அப்ளை பண்ணி டிவோர்ஸும் ஆயிடுச்சு. முதல் தாரம் பிரிவினை கொடுத்துருச்சு இவருக்கு. இவங்க கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, என்கிட்ட கா என்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவங்க என் பையனுக்கு ம இரண்டு இரண்டு இருத்தார் அமைப்பு இருக்கிறதா, மீண்டும் ஒரு திருமணம் நடக்குமா, அந்த வாழ்க்கை சுபிட்சமாக நல்லா இருக்குமா அப்படின்றதான் இவங்களோட கேள்வி. அதாவது எதுக்கு இவங்க இந்த கேள்வியை கேட்குறாங்கன்னா, அந்த பையன் என்ன சொல் இவரோட பையன் என்ன சொல்லியிருக்காரு, ஃபஸ்ட்டு லைஃப் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு இஷ்டப்பட்டு நல்லா சந்தோஷமாக வாழ்க்கை வாழணும் தான் எல்லாருமே திருமணம் பண்ணுவோம் அப்படி மாதிரி நினச்சி நான் சந்தோஷத்தோட திருமணம் பண்ணியிருக்காரு. அது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, கருத்து வேற்றுப்பாடு, சண்டை சச்சரவு, டெய்லி அவங்க அந்த இவங்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் சுத்தமாக செட் ஆகலை, பிரச்சனையாகி பிரிஞ்சிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் லைஃப் இவ்வளோ அடி வாங்கினால ரெண்டாவது லைஃப் பண்ணுறதுல அவங்க பையனுக்கு விருப்பம் இல்லை. அவருக்கு வந்து பயம்தான் ஜாஸ்தி. திருப்பி வந்து இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டினா என்ன பண்ணுறது, அதனால திருமணமே வேணாம் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறார். நியாயம்தான், ஏன்னா அடி வாங்கினது அவர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் அந்த பையன் வந்து திருமணம் வேணான்றான். ஆனால் அவங்க பேரண்ட்ஸ் அதை எப்படி லைஃப் லாங் அப்படி இருக்க முடியாது, அதனால் இன்னொரு திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றத இவங்களோட கேள்வி. சரி, இவர் ரெண்டாவது திருமண வாய்ப்பு இருக்கா இல்லையான்றதை அப்புறம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இவருக்கு ஏன் ஃபர்ஸ்ட் லைஃப் போச்சுன்றதை பார்க்கலாம். இவர் பிறந்தது கன்னி லக்கணம், நடைமுறை ராகு தசையில் புதன் புத்தி ஓடிட்டு இருக்கு. கன்னி லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி யார்? குரு. இந்த குரு எங்கே நிற்கிறார்? கன்னி லக்கணம் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில் நிற்கிறார். நிறைய பேர் இதை தான் பார்க்குறாங்க. கன்னி லக்கணத்துக்கு ஏழாமா ஏழில் குரு ஆட்சியாக இருக்கார், ஏழு கூடிய அதிபதி வலிமையாக இருக்கார். அப்போ நிச்சயமாக திருமணம் நல்ல அமைப்பில் இருக்கும், நல்ல ஸ்ட்ராங்கான நல்ல அழகான வாழ்க்கை துணை வருவாங்க அப்படின்றது ஒரு எண்ணமாக இருக்கும் நிறைய பேருக்கு. அப்படி கிடையாது. கன்னி லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் தனித்து அமர்வது அப்படின்றது அந்த குரு கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்று கெட்டுட்டார், வலிமை இழக்கலை, அவர் கெட்டுட்டார் அந்த இடத்துல. இதுதான் அந்த இடத்துல நீங்க பார்க்கணும். அந்த இடத்துல ராகுவோ கேதுவோ கூடியிருந்தாருன்னா கேந்திராதிபத்திய கேந்திர ஆதிபத்திய தோஷம் உடையும். ஆனால் இந்த இடத்துல தனிச்சு அந்த குரு அமரும்போது அவருக்கு அந்த தோஷன்றது வலிமையாக தான் இருக்கும். அதனால் அவர் பலவீனம் ஆக மாட்டார், அந்த கிரகமே கெடும், அந்த ஸ்தான பலமும் கெடும். அப்போ கலஸ்திர ஸ்தானமே அந்த இடத்துல கெட்டு போச்சு. கனஸ்திர கலஸ்திர ஸ்தானாதிபதியும் கெட்டுட்டார். அப்போ ஏழாம் இடம் முழுமையாக கெட்டு போச்சு. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இதை நம்ம மொட்டையை என்ன நினைப்போம், ஆ ஆட்சி பெற்றிருக்கு ஆட்சி பெற்றிருக்கு ஆட்சி பெற்றிருக்குன்னெலாம் பார்க்கக்கூடாது. எந்த இடத்துல நிற்கிறாரு, அவர் யார் லக்கணத்திற்கு அது இருப்பது சிறப்பாக சிறப்பு இல்லையான்னு. கேந்திராதிபத்திய தோஷம்னா என்னன்னா, சுபகிரகங்களுக்கு கேந்திரத்தில் அமரும் பொழுது அந்த சுபகிரகங்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் வரும், அது கெடுக்க தான் செய்யும். சரிங்களா? லக்கணத்துக்கு அவர் கேந்திரமாக வந்து அவர் சுபராக இருந்து அந்த கே ம கேந்திரத்திலேயோ இல்லை மறு கேந்திரத்திலேயோ நாலு ஏழு பத்தில் அமர்ந்தால் இவர்களுக்கு அந்த கேந்திர ஆதிபத்திய தோஷம் என்பது உண்டு. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் அந்த குரு வாங்கிய நட்சத்திராதிபதி யாருன்னா சனி. அந்த சனி ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீசம் பெற்ற அமைப்புல இருப்பார் ஒன்று. ரெண்டாவது அம்ச கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி ராகுவோட கூடி நிற்பார். ஏழாம் அதிபதியை ஃபர்ஸ்ட் டோட்டலாக கெட்டு ஏழாம் பாதத்தையும் அந்த இடத்துல கெட்டுச்சு. கேந்திர கேந்திர நம்ம எல்லாம் ஆட்சி பெற்றிருக்காரு ஆட்சி பெற்றிருக்காருன்னு இந்த இடத்துல ஆட்சி எல்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம பேசுகிற கான்செப்ட் எது? கலஸ்திரஸ்தானத்தை பற்றி மட்டும்தான். லக்கணத்தை குரு பார்ப்பது சிறப்பு, அதெல்லாம் நல்ல அமைப்பு தான், நான் இல்லைன்னு மறுக்கலை இந்த இடத்துல. பட் நம்ம பேசக்கூடிய கான்செப்ட் திருமண வாழ்க்கை இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அப்போ ஏழாம் அதிபதி ஏழிலே ஆட்சி பெற்று கேந்திராதிபதி தோஷம் கெட்டுட்டார். ஏழாம் அதிபதி நட்சத்திராதிபதி யாரு? சனி. அவர் நீசம் ராசி கட்டத்தில். சரி, அம்ச கட்டத்தில் நல்லா இருக்காரு, அவர் அம்ச கட்டத்தில் சனி ராகுவோட பின்னப்பட்டு இருக்கார். அப்போ நிச்சயமா தாரதோஷன்றது டெஃபினட்டாக வந்துடும். அடித்தளமாக சுத்தமாகவே இருக்கும், முதல் தாரம் நிலைக்காதுன்றதா நிலைக்காதுன்றது நல்ல தெள்ள தெளிவாக தெரியுது.
சரி, இதில் ஒரு நிறைய பேருக்குள்ள ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, சரி சார் குரு தசை வந்தால் தானே, இவர் தான் குரு தசையே வராது, ஐ மீன் வரும், இவருக்கு வர இன்னும் பத்து பன்னெண்டு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கே, அதுக்குள்ளே ஏன் கெடுத்துச்சு? நிறைய பேர் சொல்லக்கூடிய இது ஒரு வார்த்தை, இந்த திசை வந்தால் தானே கெடுக்கும் அப்படின்னு. இந்த திசை வந்தால் தான் கெடுக்கும், அது என்னமோ உண்மைதான். ஆனால் நடக்கக்கூடிய திசை வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்தால் தானே. நடக்கக்கூடிய தசா புத்தி உங்களுக்கு சாதகமாக இல்லை, பிரச்சனையை கொடுக்கணுன்ற அமைப்பு இருந்தால் பிரச்சனை எதில் கொடுக்கும்? உங்கள் ஜாதகத்தில் எது வீக்காக இருக்கோ, எந்த ஸ்தான பலம் வலிமை இழந்திருக்கோ அந்த ஸ்தான பலம் அதுக்கு அதில் தான் அந்த கிரகங்கள் ஊட்டும் உணர்த்தும். சரிங்களா? ஸோ இந்த ஜாதகத்துக்கு ரா ராகு தசை, ராகு லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல புதனோட கூடப்பட்டு நிற்கிறார். நான் இல்லைன்னு சொல்ல வரல. இந்த ஜாதகத்து ராகு தசை, ராகு தசையில புத குரு புத்தி முடிஞ்சிருக்கு, சனி புத்தி மு ரெண்டுமே மைனஸான புத்தி தான். ஏன்னா குருவும் ராகுனி நேரத்துக்கு சஷ்டாங்கத்தில் நிற்பார், சனியும் ராகுனி நேரத்துக்கு திரிகோணத்தில். ஏன்னா ராகுக்கு அவர் ஆப்போசிட் பிளான்ட்டை தான் அவர் நீசம் பெற்று வலிமையிலேருந்து தான் நிற்கிறார். ஸோ இப்போ இவர் கடந்து வந்த ரெண்டு தசா புத்தியுமே மைனஸான ஒரு தசா புத்தி தான். அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அடித்தளமாக ஒரு அந்த ஸ்தான பலம் சுத்தமாக வலிமை இல்லைன்ற போது அது எப்படி இருந்தாலும் அந்த பிரச்சனையை கொடுக்க தான் தீரும். சரிங்களா? சரி, இதில் இந்த ஜாதகத்துக்கு பொதுவாகவே முதல்ல ஒரு லேட் மேரேஜ் பண்ணால் கொஞ்சம் சிறப்பு. இவருக்கு ஆக்சுவலி இப்போ வயசு என்ன இருபத்தாறு வயசு தான் ஆகுது. அது முன்னாடியே திருமணம் ஆயிடுச்சு இவருக்கு, இப்போ இருபத்தாறு வயசு. ஏன் லேட் மேரேஜ் பண்ணணும்னு சொன்னால், ஏழாம் இடம் ஆல்ரெடி கெட்டு கிடக்குது ஒன்று. மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய போக சுகஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடம் ஸ்தானாதிபதி நல்லா இருக்காரா அப்படின்னா, மூன்றாம் அதிபதி செவ்வாய் சுக்கிரனோட கூடிய லக்கணத்துக்கு பத்தில் நிற்கிறார். இதை மேலோட்டமாக பார்க்கும்போது என்ன சொல்லலாம், செவ்வாய் திக்பலம் அடைந்து வலிமையாக இருக்கிறார், தன பாக்கியாதிபதியும் கூடப்பட்டு நிற்கிறார். இது உண்மை. மேலோட்டமாக பார்த்தா இதான் பலன். பட் அப்படி பார்க்கக்கூடாது. மூன்றாம் இடம்ன்றது போக சுகம் விருச்சக மனையாக வரும். அந்த மூன்றாம் இடத்தை கை வச்சுன்னா மூன்றாம் இடத்துக்கு எட்டில். சரிங்களா? இது அந்த அளவுக்கு சிறப்பே இல்லை. ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு எட்டில் அமர்ந்தது தவறு இல்லை, அந்த இடத்துல சுக்கிரனோட கூடப்பட்டது. அந்த மூன்றாம் இடத்துக்கு அவரே விரையாதிபதியாக வருவார். இந்த மூன்றாம் இடத்துக்கு செவ்வாயை ஆறு கூடிய அதிபதியாக வருவார். அப்போ மூன்றாம் இடத்துக்கு ஆறு கூடிய அதிபதியும் பன்னெண்டு கூடிய ஒன்று கூடி எட்டாம் இடத்துல, மூன்றாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல போய் அமர்ந்துச்சு. ஸோ அப்போ இந்த மூன்றாம் இடம் போக சுகம்ன்றது கொஞ்சம் வலிமை இழந்து தான் இருக்குது. இது கெட்டு போச்சுன்னு எடுக்க முடியாது. ஏன்னா செவ்வாய் திக்பாலத்தில் நிற்கிறார். அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடத்துக்கு குரு பார்வை செய்கிறார் அப்படின்றது சிறப்பு தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல மூன்றாம் இடம் டோட்டலாக கெட்டு போச்சுன்னு அர்த்தம் வலிமை இழந்து வலிமை சற்று இழந்து நிற்கிறது. ஸோ இந்த ஜாதகத்துக்கு அந்த போக சுகமும் சற்று வலிமை இழந்து தான் இருக்கிறது. அதனால் திருமணம் நடக்காது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. திருமணம்லாம் நடக்கும். பட் என்னென்னா, ஏன்னா மூன்றாம் இடம் டோட்டலாக கெட்டெல்லாம் போகல. ஸோ லக்கணப்படி அவர் திக்பலம் அடைஞ்சு குருவின் பார்வை மூன்றாம் இடத்தில் படுவது அப்படின்றது, ஏன்னா மூன்றாம் இடத்துக்கு அவர் யோகாதிபதி தான். ஸோ அவர் பார்வை செய்வது அப்படின்றது சிறப்பு அம்சம் தான். சரி, இப்போ அவங்க கேட்ட கேள்விக்கு நம்ம வருவோம். இவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்குமா? நடந்தால் நல்லா இருக்குமா?
இதுதான் கொஷின். திருமணம் ரெண்டாவது திருமணம் நடக்குமா? நிச்சயமாக நடக்கும். அந்த திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா? நிச்சயமாக நல்லா சிறப்பாக இருக்கும். நல்ல வாழ்க்கை துணை அமைப்பாங்க. அந்த செகண்ட் லைஃப் நல்லா வாழ்வாங்க. இவருக்கு செகண்ட் லைஃப் is the best லைஃபாக வரும். ஏன்? பதினொன்று கூடிய அதிபதி தான் இளையதாரத்தின் அதிபதி. அவர் எங்கே நிற்கிறாரு? லக்கணத்துக்கு அஞ்சில் நிற்கிறாரு. அந்த பதினொன்று கூடிய அதிபதி லக்கணத்துக்கு அஞ்சில், அவர் வீட்டுக்கு ஏழுல, எந்த ஆங்கிளுமே கெடவே இல்லை. ரெண்டு ஆங்கிளுமே. ஒன்று, தன் வீட்டை தானே பார்த்து அந்த வீட்டை வலிமைப்படுத்துகிறார். இது ரெண்டு. அடுத்து அவர் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். இது மூணாவது பாயிண்ட். நாலாவது, அந்த குரு பதினோராம் இடத்தை பார்ப்பது சிறப்பு. ஏன்னா பதினோராம் இடம் அப்படின்றது என்ன இந்த இடத்துக்குன்னா கடகமனையாக வரும். கடகமனைக்கு யோகாதிபதி குரு தான். அவர் கடகமனைக்கு பாக்கியஸ்தானத்தில் வந்து தன் வீ அந்த பதினோராம் இடத்தை பார்ப்பது அப்படின்ற சிறப்பு. லக்கணத்துக்கு அவர் ஏழு கூடிய அதிபதி, இளையத்தாரம் சொல்லக்கூடிய பதினோராம் பதினோராம் இடத்துக்கு அவர் பாக்கியாதிபதியாக தான் வருவார். அவர் பதினோராம் இடத்தை பார்ப்பது சிறப்பு. ஸோ அப்போ இவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிறனா நிச்சயமாக ரெண்டாவது லைஃப் நல்லா தான் இருக்கும். இதில் ஒரு டவுட் வரும், சரி சார் சனி வந்து நீசன் சனி பார்க்குறாரே பத்தாம் பார்வையா, செவ்வாய் எட்டாம் பார்வையா பார்க்குறாரு, அதெல்லாம் தவறு இல்லையா? தவறு இல்லைங்க. ஏன்னா செவ்வாய் பார்ப்பதுன்றது ப்ளஸ்ஸு. லக்கணத்தை திருதி அஷ்டமாதிபதி நம்ம சொன்னாலும் பதினொன்று கூட இளைய தாரத்தை அதிபதி கடகமனைக்கு அவர் பஞ்சம யோகாதிபதி, பஞ்சம ஜீவனாதிபதியாக தான் வருவார். அப்போ அவர் அந்த எட்டாம் பார்வையை பார்க்கும்போது சந்திரனை பெருசாக ரெஃப்ளெக்ட் பண்ணாது. ஆனால் இந்த இடத்துல சனி பார்வைன்றது மைனஸ் தான். நான் இல்லைன்னு சொல்ல வரல இந்த இடத்துல, அது உண்மை, அது மைனஸான ஒரு விஷயம் தான். என்ன காரணம்? லக்கணப்படி பார்த்தாலும் அவர் அஞ்சு ஆறு கூடிய அதிபதி, பதினொன்று கூடிய அந்த பதினோராம் இடத்துக்கும் அவர் அஷ்டமாதிபதியாக தான் வருவார். அவர் பார்ப்பதுன்றது சிறப்பு இல்லை. ஆனால் இத்தனை ப்ளஸ் இருக்கும்போது அந்த ஒரே ஒரு மைனஸ் மட்டும் பெருசாக அந்த சந்திரனை பாதிச்சிடாது. புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் நீசம் பெற்ற சனி தான். லக்கணத்துக்கு அஞ்சு ஆறு கூடிய அதிபதி எட்டில் மறைந்து நீசம் பெற்று வலிமை இழந்து தான் நிற்கிறார். சரிங்களா? ஸோ அந்த சனி பார்வை ம மைனஸான ஒரு விஷயம் தான். இருந்தாலும் இத்தனை ப்ளஸ் இருக்கும், அந்த ஒரே ஒரு இது மட்டும் வந்து கெடுத்துற போகிறது இல்லை. சரிங்களா? ஸோ அப்போ நிச்சயமாக ரெண்டாவது லைஃப்ன்றது வரும். அது சீரும் சிறப்புமாக நிச்சயமாக நல்லா இருக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதுதான் விஷயம். ஸோ ரெண்டு லைஃப் வருது அப்படின்றது இவருக்கு ரெண்டு லைஃப் தான் இவரோட அமைப்பு. Second life is a better life. இவருக்கு ரெண்டு தாரம்ன்றது நிச்சயமாக உண்டு. அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட சொன்ன வார்த்தையும் இதுதான். நிச்சயமாக ரெண்டாவது திருமணம் இப்போ வேணாம்னு சொல்கிறாரு சார், பிடிச்ச புடியில் நிற்கிறாரு, நான் இவரை மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன்னு நிற்கிறாரு சார், இவர் பண்ணி வா இவர் திருமணம் பண்ணிப்பாரா அப்படின்னா அவங்களோட அடுத்து திருப்பி அதே தான் மாற்றி மாற்றி கேட்குறாங்க. அவங்க அப்பாவும் சரி அம்மாவும் சரி திரும்ப திரும்ப அதான் கேட்குறாங்க. அதுக்கான பதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு திருமணம் பண்ணுறாங்க, அது சந்தோஷமாக வாழணும் நல்லா இருக்கும்னு நினச்சி தான் பண்ணார். அது கெட்டு போகும்போது நெக்ஸ்ட் லைஃப் ஏன் கெடும்னு நினைக்கிறாரு. அது நிச்சயமாக நன்மையை கொடுக்கும், கொடுக்கணுன்ற அமைப்பு இங்கே இருக்குது. நான் நல்லதை மட்டுமே நினச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்ல வரல, இந்த நல்லது நடக்கணுன்ற அமைப்பு இந்த இருக்கிறனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நானே நிறைய பேர் சொல்லியிருக்கேன், உங்கள் ரெண்டாவது லைஃப்லாம் வேணாம் சார், பண்ணாலும் சிறப்பாக இருக்காது நிறைய பேர் சொல்லியிருக்கேன். பட் இந்த ஜாதகர்கிட்ட ரெண்டாவது லைஃப் பண்ணால் நிச்சயமாக நல்லாயிருக்கும். இது ஒரு அன்பர் கூட கமெண்ட்டில் ஒருத்தவங்களா கேட்டிருந்தாங்க. அதாவது என்னென்னா, அவங்க ஃப்ரெண்டு யாரோ ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் நடந்தது. அது முதல் த திருமணம் ஏதோ ரூபத்தில் பிரிவினை கொடுத்தது. அது அவங்க சொன்னாங்களாம் ஃபஸ்ட் லைஃப் போனால் நான் ஃபஸ்ட் லைஃப் மட்டும்தான் பண்ணுவேன், ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு ரொம்ப உறுதியாக இருந்தாங்களாம். வேறு கொஞ்சம் நாட்கள் கொஞ்சம் வருடம் கழித்து திருப்பி இன்னொரு கல்யாணம் பண்ணி நல்லா குழந்தை பெற்று சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அப்போ ஏன் அவங்களோட மனசு ஏன் மாறுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க மனசு மாறுறது மாறாமல் போகிறது இது எல்லாமே நம்ம கையில் இல்லைங்க, கிரகத்தின் வாயிலாக தான் எல்லாமே செயல்படுகிறது. சரிங்களா? இவரும் முதல் திருமணம் பண்ணார், சந்தோஷமாக வாழணும் தான் நினச்சி பண்ணார், அது மட்டும் ஏன் கெடுத்துச்சு? இப்போ ரெண்டாவது திருமணம் வேணாம் தான் இவர் நிற்கிறாரு, நான் இல்லைன்னு சொல்ல வரல, இப்போ தான் இப்படி சொல்லுவார். நிச்சயமாக அந்த திருமணத்துக்கான காலகட்டம் வரும்போது நிச்சயமாக இவரோட மனசு மாறும், அப்போ திருமணம் நடக்கும். சரி, எப்போ திருமணம் நடக்கும்? ராகு தசையில் புதன் புத்தி இப்போ ஓடிட்டு இருக்கு. ராகு தசை புதன் புத்தி முடிஞ்சு கேது புத்தி முடிஞ்சு சுக்கிர புத்தி முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய சூரிய புத்தியில தான் திருமணம் நடக்கும். ஏன்னா சூரியன் தான் பாண்டுக்கூடிய அயனசைன போக சுக ஸ்தானாதிபதி. அவர் பதினோராம் இடத்தில் அமர்ந்து பதினொன்று கூடிய அதிபதியின் பார்வை பெற்று குருவின் அந்த சூரியனை குருவும் பார்வை செய்யும் காரணத்தினால் இவருக்கு நிச்சயமாக சூரிய புத்தியில் திருமணம் நடக்கும். அதில் நம்ம நிச்சயமாக உறுதியாக சொல்லலாம். ஸோ இதுதான் விஷயமேங்க. ஏன்னா இவருக்கு நார்மலாகவே காலதாமத திருமணம் தான் ஆகும். ஏன்னா மூன்றாம் இடமும் கொஞ்சம் வலிமை இழந்திருக்கு, ஏழாம் அதிபதியும் கெட்டு தான் நிற்கிறார். ஸோ ஏழாம் அதிபதி பார்வை பெற்று அந்த சூரியன் குருவின் பார்வை பெற்று பதினொன்று பதினோராம் அதிபதியின் பார்வை பெற்று பதினோராம் இடத்திலே இருக்கிறார் அந்த சூரியன். அயனசைன போக ஸ்தானாதிபதியாக வரனால ராகுக்கு பாண்டில் மறைந்திருந்தாலும் பன்னெண்டுக்கு பாண்டில் மறைந்திருந்தாலும் நிச்சயமாக ராகு தசை புத சூரிய புத்தியில் ஒரு திருமணம் நடக்கும், நல்ல வாழ்க்கையாக இருக்கும், சீரும் சிறப்புமாக இருப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதுதான் நம்ம அவங்க பேரண்ட்ஸ் சொன்ன பிரச்சனை. சரிங்களா? ஸோ இதுதாங்க விஷயமே. நம் வாழ்க்கையில் ஏற்றமோ அல்லது இறக்கமோ, நன்மையோ அல்லது தீமையோ, இன்பமோ அல்லது துன்பமோ எதுனாலும் நம் ஜாதகத்தில் உள்ள கிரகநிலை தான் நமக்கு காரணமே. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.